எல்லும் வணக்கம் எங்களோட தப்பாட்டம் திரைப்படத்தோட போஸ்டர் பகிர்ந்த மரியாதைக்குரிய எலன் மஸ்க் அவர்களுக்கும் எலன் மஸ்க் பகிர்ற அளவுக்கு அவர்கிட்ட இந்த போஸ்டரை மீம்ஸ் மூலமாக கொண்டு போய் சேர்த்த சமூக வலைதளங்கள் ஊடகங்கள் பத்திரிகைகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களோட நன்றி இந்த தப்பாட்டம் திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வெள்ளி சாணிச்சு அது ஒரு சிறிய முதலீட்டு படமாக இருந்தாலும் அது அப்போதைக்கு ஒரு சிறிய லெவலில் தேட்டர் கிடச்சி ரிலீஸ் ஆகி ஓடி அது கிட்டத்தட்ட அதை அதை பற்றி கடந்து போய் அடுத்தடுத்த படங்களுக்கு நாங்கள் வந்துட்டோம் இதில் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்லாம் எதுக்கு அப்படின்னாக்க இது நாங்களும் இந்த துறை சார்ந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போயிட்டுருக்கப்போ எங்கள் படம் சார்ந்து இப்போ என்ன சில படங்களுக்கெல்லாம் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை இப்போ பத்தாவது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க பதினஞ்சாவது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க அந்த மாதிரி நினச்சிதான் எங்களுக்கு இது ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இது ஒரு அந்த எலன் மாஸ்க் அவர்கள் பண்ண விட்டினால எங்களோட படம் இப்போ உலக லெவலில் ஒரு ட்ரெண்ட் இருக்கு

ரொம்ப பெருமையா இருக்கு அந்த இலோன் மஸ்க் வந்து எங்களோட படத்தோட அந்த போஸ்டர் வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க ஆனா அவர் போட்டதனால போட்டதுக்குது அந்த அந்த கிண்டல் எல்லாம் போய் ஒரு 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 ஹாப்பியா எல்லாரும் நல்லா பேசுறதுக்கு எல்லாரும் என்ன சொல்றது ஹாப்பியா இருக்கு பெருமையா இருக்கு சரி ஃபர்ஸ்ட் போட்ட உடனே டேபி டப்பாக்கு இப்ப சரியா தான் வருதா அப்பேயும் சரியாதா இருக்கு பேயும் சரியா இருக்கு டைட்டில் இது ஒரு தப்பாட்டம்ங்கிறது நம்ம நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்வியலோடு சேர்ந்து இருக்கு நம்ம பிறப்பு இறப்பு ரெண்டுலேயுமே இது கலந்த ஒரு விஷயம் அதனால் இது தப்பாக தெரியலை சப்போஸ் அப்படி பா அந்த படமாக பட ரீதியாக எங்களுக்கு பெரிய வெற்றி அதை இப்போ கொடுக்கலனாலும் நான் இப்போ இது ஒரு பத்து கோடி இருபது கோடி செலவு பண்ணால் கூட இந்த ப்ரொமோஷன் கிடச்சிருக்காது எங்களுக்கு உலகளாவிய ஒரு ப்ரொமோஷன் இது

இது எப்போ சார் படம் ரிலீஸ் பண்ணுவோம் இப்போ நம்மள்கிட்ட கேட்குறவங்களும் இருக்காங்க அந்த படமா உண்மையை சொல்லுவோம் பொய் சொல்லுவோம் வணிக ரீதியெல்லாம் வசூலே இல்லை பெருசாக விவசாயிகளுக்கு அது வந்து அந்த நேரத்தில் நாங்கள் ஒன்று பண்ணோம் அந்த பண்ணும்போது இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான கொஸ்டின்னா ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்துச்சு இப்போ இதே மீம்ஸ் கிரியேட்டர் தான் அன்னைக்கு நாங்கள் இதை போட்டு விளம்பரம் பண்ணும்போது அவங்க போட்டிருக்காங்க அடுத்து கமாண்ட் ஆமாம் இவங்களுக்கு பல கோடி ரூபா வசூலாகுவோது இதை போய் இவங்க தரப்போகிறாங்கன்னு ஒரு கமாண்ட் போட்டாங்க அதை நாங்கள் எதை எதைதை போய் ப்ரொமோஷனுக்காக பண்ணணுங்கிறது இருக்குல்ல ஒரு விஷயம் நமக்கு ஒரு விவசாயங்கிறது ஒரு ஆத்மார்த்தமானது இப்போ நாங்கள்லாம் விவசாய குடும்பம் இன்னமும் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம் இது நான் மட்டும் இல்லை தயாரிப்பாளர் இயக்குனர் எல்லாருமே அதில் எல்லோரும் அவங்க அவங்களோட போட்டு அந்த நேரத்தில் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே அப்போ அன்றைக்கி விவசாய சங்க தலைவர் ஐயாக்கண்ணுன்னு இருந்தார் அவர் அந்த அங்கே போராடி அப்போது இங்கே திருச்சியில் வச்சு அவங்களுக்கு அந்த விவசாய குடும்பத்தில் எத்தனை பேர் இறந்தாங்களோ எல்லாருக்கும் தலா ஒரு லட்சம் ஒரு லட்சம் இது எல்லாரோட பங்களிப்பாகவும் படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே அந்த பணத்தை ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து இந்த கமான்ஸுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு ஃபுட்டு புள்ளி வச்சா இந்த படம் முக்கியமாக இருந்துச்சு எப்படி இருந்துச்சு இல்லை இது என்னம்மா நம்ம போய் சொல்கிறதுக்கெலாம் விரும்புல போய் நாங்கள் ஆனால் பொய் சொன்னாலும் தெரிஞ்சிடும் போய் நிறைய பேர் கமாண்ட்ஸ் பண்ணுறாங்க இப்போ நம்ம ஒரு பேட்டி கொடுக்குறோன்னா நீங்கள் என்னத்தை பிரிவி கிழிச்சிட்டாங்க இப்போ பேட்டி கொடுக்குறாங்கன்னெலாம் கமாண்ட்ஸ் போடுறாங்க அவங்க கேட்குற கேள்விலேயும் ஞாயிறு நாங்கள் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம் இப்போ நீங்கள் எதில் யாரும் ஜெயிச்சாலுமே அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க இப்போ நூற்றி தொண்ணூறு மார்க் எடுத்தவங்களும் சந்தோ சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க முப்பத்தாறு மார்க் எடுத்தவங்களும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க எங்களுக்கு இது ஒரு ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு பப்ளிசிட்டி நாங்கள் இதை சார்ந்து தானே இருக்கோம் இப்போ நான் என் பேர் சுதாகர் நான் வந்து இப்போ நடிச்சிக்கிட்டு இருக்கேன் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு இப்போ இந்த இவர் தான் இவரா அப்படிங்கிறப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் போய் நடிக்கிற படங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலமாக அவன் யாரோ தெரியாத ஒருத்தரை போடும் பொழுது ஒரு முகம் தெரிஞ்சு ஒருத்தரை பண்ணுவோம் அந்த அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கிறோம் நம்ம இதை ஒன்றும் பெருசாக எனக்கு இதனால ஒரு ஃபினான்சியலாக எங்களுக்கு இது ஒரு பெரிய பலத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறதுலாம் இல்லை இது இது என்ன உலகம் ஃபுல்லாக போய் ட்ரெண்ட் ஆகுறதுங்கிறது ஒரு இது ஒட்டுமொத்த தமிழ் கிடைச்சது கிடைச்ச என்ன நம்ம தமிழ் படம் இல்லையா அது உலகம் ஃபுல்லாக போய் சேருது இல்லை அப்படித்தானே போடுறாங்க தமிழ் திரைப்படத்தை பகிர்ந்த எலன் மாஸ் அப்படின்னு தானே போடுறாங்க அது எல்லாருக்குமே நமக்கு பெருமை தானே காலகட்டத்தில் ஆபாசமா இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கோங்க ஏன்னா இந்த காட்டியா இருக்கும்போது

இல்லை இது இந்த படத்தை பொறுத்தவரை படம் முடிஞ்ச தான் அவர் தயாரிப்பாளராக ஆனார் அதுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேற தயாரிப்பாளர் அவங்கள்ட்டே அவர் அதை வாங்கி அதனால் அதனால அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை படம் எடுக்கும் பொழுது வேற அந்த மாதிரி நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க படம் எடுக்கிறது எடுத்துகிட்டு இருப்பாங்க வேற ஒருத்தவங்க அதை வந்து லாஸ்ட்டாக ஒருத்தவங்க வாங்கி அதை அவங்க இதாகுவாங்க அதனால அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதை ஜாலியாக எடுத்துக்குவோம் இந்த தப்பாட்டம் படம் இந்த மீம்ஸு இது எல்லாத்தையுமே நம்ம ஜாலியா ஒரு வந்து இது ஒரு சொல்றாங்க நம்ம அங்க நடிக்கிறோம் சில விஷயங்கள் பேப்பர்ல எழுதி வரும் சில விஷயங்கள் அங்க ஸ்பாட்லேயே வந்தோன்னே அது அது அந்த காம்பினேஷனை பொறுத்து அமையும் அந்த சுச்சுவேஷனை பொறுத்து அமையும் இப்ப நீங்க என்ன கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு நீ நீங்க கேட்கும்போது நான் வந்து அந்த புளோல வரும் அந்த இடத்துல போய் ஒரு வேலை கடை இருக்குது அங்கே ஒரு மாண்டேஜ் சீன் எடுக்கிறோம் இது எதுவுமே பர்பஸெல்லாம் ஒன்றும் எடுக்கல ரைட் அப்படி நான் குடிக்கும்போது நார்மலாகவே ரெண்டு ரெண்டு ஸ்டாவ் போட்டு ஒரு எல்லையில் குடிக்கிறது அது குடிக்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு ஏன்னா அவங்க நீ குடிக்க மாட்டேங்க சும்மா ஸ்கில் தான் சரிங்களா நீங்கள் ஒத்துக்கணிங்களா அப்புறம் வந்து இதே இதே வந்து திருப்பி வச்சுருந்தா ஒருவேளை வந்து நீங்கள் வந்து குடிக்கிற மாதிரியும் ஹீரோயின் வந்து சூப் பண்ணுறது அந்த ஸ்டாவ் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி இருந்தது பார்த்து ரசிக்கிறாப்ல தான் இருந்திருக்கும் அதுல ஒன்றும் தப்பு இல்லையா ஆமா அதுல கொரோனாவுக்கு முன்னாடியே வந்துருச்சு அதாவது கொரோனாவுக்கு அப்புறம் இப்போ கொரோனா டயத்திலயே அந்த நேரங்களில் படம் ரிலீஸ் ஆகுது அப்போ கொரோனா வந்த டைம்ல யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கவே கூடாது அப்போ படம் ரிலீஸ் ஆகிறப்ப பாத்துக்கிறாங்க ஒரே வீட்டில் தானே இருக்காங்க லவ் பண்றாங்க காலேஜுக்கு போறாங்க அது அந்த காலகட்டத்துக்கு இன்னும் படம் எடுக்கல அது அதனால இது வந்து ஒரு சுகாதார ரீதியாலாம் நம்ம இதை போய் பார்க்க முடியாது இது திரைப்படம் இதுல இப்போ சில பேர் ரொம்ப லிட்லாக் சீன்லாம் பண்றாங்க அந்த அளவுக்கு இதுல ஒன்றும் ஆபாசம் இல்லையா இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு முட்டாயே சாக்லேட்டா கிடைச்சு கொடுக்கணும் சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி தான் இதை என்ன எடுத்துக்கணும் எப்படி மட்டும் கொடுத்தானே இந்த பப்ளிக் ஸ்டார் இருக்கிறது எது நான் ஒண்ணும் பெரிய ஜெயிச்சு அப்படி இப்படின்னு எல்லாம் ஒன்றும் இல்லை ஒரு திரைப்படத்துக்கு பின்ன எல்லா ஸ்டார்களுக்கும் எப்படி வந்துச்சோ அதே தான் எனக்கும் இது யாரும் போய் யூனிவர்சிட்டியில எல்லாம் போய் யாரும் வந்து கொடுக்குறதில்ல அவங்களுக்கு எதுவும் வந்து அதுக்கு ஒரு பேட்டன் ரைட்ஸ் கொடுக்கல இப்போ எனி ஸ்டார் நான் சொல்றது இந்தியாவிலேருக்கு எனி ஸ்டாரு இல்லை அவங்கவுங்களா அப்படியே ஒரு நாலு பேர் சொல்லுவாங்க அடுத்து பத்து பேர் சொல்லுவாங்க நூறு பேர் சொல்லுவாங்க போடும்போது புனைப்பேராக போட்டுக்கிறாங்க அது மாதிரி தான் வைக்கிறதுக்கு அதுல ஒன்றும் பெரிய தவறாகவும் எனக்கு ஒன்றும் தெரியல ஒரு பேர் மாதிரி தானே அந்த பேரோட ஒரு புனைப்பேரை சேர்த்துக்கிற அவ்வளோதானே வந்து சொல்லிட்டீங்களா கண்டிப்பாக சொல்லிட்டேன் திரும்பவும் நான் அவருக்கு ஏன்னா அவர் இந்த புகைப்படத்தை போது இது என்னன்னே தெரியாமல் தான் இருப்பாரு இப்போ இந்த நேரத்தில் அவருக்கு நான் உங்கள் சார்பாகவும் நான் ஒரு பெரிய ஓடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னா பல கோடி ரூபாய்க்கு ஒருத்தூர்ல ஒரு ப்ரொமோஷன் அவர் பண்ணியிருக்காரு இப்போ எல்லாம் வந்து நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா கூட என்னதான் நீங்கள் வந்தாலும் முன்னாடியெல்லாம் இது ஒரு கண்டா பார்க்குற லெவலுக்கு இருந்தால் தானே எல்லாரும் வந்து பார்ப்பாங்க நீங்களும் எடுப்பீங்க

ரெடி பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு விவசாயிகள் என்ன இது வந்து நம்ம ஜாலியா பேசுற விஷயம் விவசாயிகளுக்கு ஆத்மார்த்தமா என்ன போல நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் பண்ணிட்டு இருக்கோம் அதே நம்ம அன்னைக்கு இந்த காலகட்டங்கள் அன்னைக்கு அவங்க போராடினாங்க அன்னைக்கு இதுல எங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கிடைச்சாலும் அந்த அஞ்சு லட்சத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருவோம் ஒரு பத்து லட்சம் கடைச்சால அதுல கொடுத்துருவோம். வடமனா ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வரும் இல்லையா? இது குடுக்குறேன்னு நினைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்ல. அதனால அத வந்து இத பேசணும்ன்றல்ல கண்டிப்பா இன்னும் பண்ணிடுதா இருக்கும். அதர்சி பதர்เสத்த ஹம். அதர்சில ஏதாவது பணம் உண்டா? அதர்சில தான் இருக்கமே நம்ம ஒவ்வொருதルメ ஏதாவது ஒரு சார்ந்துதான் இருக்கும். நான் அத சொல்ல மாட்டேன். அந்த சார்ந்துங்க அவ்வளவு

இது ஒரு சாதாரணமாக இதை வந்து பார்க்கும்போது ஒரு ஆபாசமாக தெரிகிறாப்பில் எல்லாேரும் பார்வையிலேயும் பட்டது ஒரு பெரிய ஆள் அதை பண்ணும் பொழுது அதையே நம்மளை நெகட்டிவாக பேசின சில பேர் இணையாது இப்படி இருக்குது அப்படிங்கிறவங்க இப்போ இந்த அளவுக்கு போன பிறகு பரவாயில்லையே தம்பி நல்ல பெரிய லெவலில் ரீச் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறாங்க அதனால் இதை நம்ம பார்க்குறப்ப ஆர்வ இல்லை இதில் ஒன்றும் ஆபாசம் இல்லை இதில் ஒன்றும் கட்டி பிடிக்கல எது பண்ணலை எதுவுமே பண்ணலை ஒரு டிஸ்டன்ஸோடு தான் ஒரு இது பண்ணுறோம் அதனால் இதில் ஒன்றும் ஆபாசமாக தெரியல அவரோட தோட்டு அவரோட கண்டென்ட் இருக்கு இருக்கு அதனால யூஸ் பண்ணிருக்காங்க அது ரொம்ப பெருமையா இருக்கிறது நல்லா அதுல ஒரு உயிரோட்டா இருக்கு

இதுதான் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குது எல்லை குடிக்கிறப்ப யாரும் உட்காந்து பிடிக்க மாட்டாங்களா அத வரல